முதலமைச்சர் அவர்கள் நகரப் பகுதிகளில் உள்ள உதவி பெறும் பள்ளிகளில் ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை துவக்கி வைக்கின்றார்கள். அது தொடர்ச்சியாக நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் வடலூரில் இந்த பள்ளியில் 116 மாணவர்கள் மாணவிகள் ஆரம்ப பள்ளியில் படிக்கின்ற ஆர்சி ஸ்கூலில் இந்த திட்டத்தை துவக்கப்படுகிறது. இது பெரும்பாலும் இந்த நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் இது கிராமப்புற பகுதிகளில் 1365 பள்ளிகளில் இந்த மாணவர்கள் கிட்டத்தட்ட 53,255 மாணவர்கள் காலை உணவு திட்டத்தில் பயன்பெறுகின்றார்கள். இப்போ இந்த புதிய திட்டத்தின் மூலமாக 66 நகரப்புறங்களில் உள்ள 64 மையங்களில் கிட்டத்தட்ட 6711 மாணவர் மாணவிகள் பயன்பெறுகின்ற இந்த திட்டத்தை துவக்கி வைக்கப்பட்டு நம்ம ஆக மொத்தம் 1429 பள்ளி நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 59,966 மாணவ மாணவிகள் இந்த மாவட்டத்தினுடைய மாணவ மாணவிகள் பயன்பெறுகின்றார்கள். காலை உணவு திட்டத்தின் மூலமாக பயன்பெறுகின்றார்கள். இது தேர்தல் அறிக்கையில் கூறப்படாத ஒரு திட்டமாகும். இதுபோல் பல திட்டங்களை துவக்கி நம்முடைய மாவட்டத்தில் கிராமப்புற மாணவர்கள், நகர்ப்புற மாணவர்கள், அதே போல் பொதுமக்களும் பயன்பெறுகின்ற கிட்டத்தட்ட 5,90,000 பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் இந்த மாவட்டத்தில் வருகின்றது. கிட்டத்தட்ட 7,60,000 காடுகள் மொத்தம் இருக்கிறது நம்முடைய மாவட்டத்தில். 7,78,000 காடுகள் இருக்கின்ற இந்த மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக 5,90,134 குடும்பங்கள் பெண்கள் மாதம் 1000 ரூபாய் பெறுகின்றார்கள். இது அவர்கள் பெற்ற குழந்தைகள் இப்போது நகர்ப்புற கிராமப்புற குழந்தைகள் இந்த அளவுக்கு பயன்பெறுகிற திட்டம். ஒரு ஆரோக்கியமாக கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சத்து வாரத்துக்கு 5 முட்டைகள் சத்துணவு கூடிய முட்டைகள் விரிவாக்கம், சத்து மதியம் உணவு விரிவாக்கம், முட்டைகள் வழங்கி ஆக ஆரோக்கியமான நல்ல இளைஞர் சமுதாயம், மாணவ சமுதாயம் உருவாவதற்கு வைத்துடைய பலன் இப்போதான் வந்து கொண்டிருக்கிறது. மாணவர்கள் அதிகமான ரிசல்ட், அதிகமான பயிற்சி, அதிகமான படிக்கிறார்கள். இது காலை உணவு திட்டத்தின் மூலமாக இன்னும் அவர்கள் இன்னும் அதிகமாக மாணவர்கள் படிக்கின்ற ஒரு வாய்ப்பும் ஆரோக்கியமாக வளரக்கூடிய வாய்ப்பும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி அடிப்படையிலிருந்து இது வளர்க்கின்ற ஒரு திட்டமாகும்.
தேர்தல் வாக்குறுதி கொடுக்காத திட்டங்களை நிறைவேற்றிருக்கதா சொல்லி.